வணக்கம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ரெண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கும்பாபிஷேக விழா பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு வருகிற ஏழாம் தேதி வெகு விமரிசையாக நடக்க போகுது. அந்த கும்பாபிஷேக வேலைகள் என்னென்ன கோவிலில் நடந்துகிட்ருக்கு அப்படின்னும், இந்த கோவிலோட தல வரலாறு மற்ற சிறப்புகளை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ஆன்மீக தகவல்கள் பற்றியும் முக்கியமான கோயில்களை பற்றியும் சிறப்பான கோயில்களை பற்றியும் நம்ம தொடர்ச்சியாக வீடியோக்களை போட்டுட்ருக்குறோம். அதோட லிங்க்கெல்லாம் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். சரி வாங்க, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இந்த கோவிலானது தூத்துக்குடி மாவட்டத்தில் மன்னார் வளைகுடாவை ஒட்டி அமைஞ்சிருக்குங்க. இக்கோவில் சென்னையிலிருந்து அறுநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. சங்க இலக்கியங்களிலும் சிலப்பதிகாரத்திலும் இந்த கோவிலை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. இந்த கோவிலானது சுமார் ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் ஆண்டுகள் வரை பழமையானதாக இருக்கும் அப்படின்னு கருதப்படுதுங்க. முருகப்பெருமானுக்கு கடற்கரை ஓரத்தில் அமைந்துள்ள ஒரே கோவில் இதுதாங்க. கோவிலின் தல வரலாறு. தேவர்கள் தங்களை தொந்தரவு செய்த சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமான்கிட்ட முறையிட்டாங்க. அவர்களது வேண்டுதலை ஏற்ற சிவன் தன் நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு பொறிகளை உண்டாக்கினார். அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றினார். பின் சிவபெருமானின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை அழிக்க இங்கு வந்தார். இவ்வேளையில் முருகப்பெருமானின் தரிசனம் வேண்டி தேவர்களின் குருவான வியாழ பகவான் இத்தலத்தில் தவம் இருந்தார். அவருக்கு காட்சி தந்த முருகப்பெருமான் இவ்விடத்தில் தங்கினார். அவர் மூலமாக அசுரர்களின் வரலாற்றையும் தெரிந்து கொண்டார். அப்போது தனது படைத்தளபதியான வீரபாகுவை சூரபத்மனிடம் தூது அனுப்பினார். அவன் கேட்கவில்லை. பின்பு முருகன் தன் படைகளுடன் சென்று அவனை வதம் செய்தார். வியாழ பகவான் முருகனிடம் தனக்கு காட்சி தந்த இவ்விடத்தில் எழுந்தருளும்படி வேண்டிக் கொண்டார். அதன்படியே முருகனும் இங்கே தங்கினார். பின்பு வியாழ பகவான் விஸ்வகர்மாவை அழைத்து இங்கு கோவில் எழுப்பினார். முருகன் சூரனை வெற்றி பெற்று இங்கு ஆட்கொண்டதால் இங்கு ஜெயந்திநாதர் என அழைக்கப்பெற்றார். பிற்காலத்தில் இப்பெயரே செந்தில்நாதர் என மருவியது. இத்தலமும் திரு ஜெயந்திபுரம் என்று முதலில் அழைக்கப்பெற்று பின்பு திருச்செந்தூர் என மருவியது. கோவிலின் அமைப்பு. முருகனுக்குரிய ஆறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் மட்டும்தாங்க கடற்கரையிலையும் பிற ஐந்தும் மலைக்கோயிலாகவும் அமைஞ்சிருக்குங்க. நூற்றம்பத்தேழு அடி உயரம் கொண்ட இந்த கோவிலில் கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டதாக அமைஞ்சிருக்குங்க. திருச்செந்தூரில் சூரனை ஆட்கொண்ட பின்பு தனது வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சிவபூஜை செய்தார் முருகன். இந்த கோலத்திலேயே முருகன் வலது கையில் தாமரை மலருடன் கருவறையில் இருக்கிறார். சிவயோகி போல தலையில் ஜடாமகுடம் தரித்திருக்கிறார். இவருக்கு பின்புறம் சுவரில் உள்ள சிவலிங்கத்திற்கு காட்டிய பின்பே முருகனுக்கு தீபாராதனை நடக்கும். சண்முகர் சந்நிதியிலும் சுவாமிக்கு பின்புறம் லிங்கம் இருக்கிறது. இவை இரண்டையும் தீபாராதனை ஒளியில் மட்டுமே தரிசிக்க முடியும். இது தவிர முருகன் சன்னதிக்கு வலப்புறம் பஞ்சலிங்க சன்னதி உள்ளது. இவர்களை தேவர்கள் மார்கழி மாதத்தில் தரிசிக்க வருவதாக ஐதீகம் கூட இருக்குங்க. சிவனுக்குரிய வாகனமான நந்தியும் முருகனுக்கு எதிரே இந்திர தேவ மயில்களும் மூலஸ்தானம் எதிர்த்தாப்படி இருக்குங்க. வெளியில் இருந்தபடி முருகரை தரிசனம் செய்யும் போதே பஞ்சலிங்க தரிசனம் பார்க்க முடியாதுங்க. மூலவர் முருகரின் இடப்புறம் உள்ள ஒரு சிறு வாயில் வழியே உள்ளே நுழைஞ்சு சுற்றி வலப்புறம் வந்து பாதாள பஞ்சலிங்க தரிசனத்தை பார்த்துக்கலாங்க. நம்ம வார நாட்களில் இது மாதிரி பார்த்துக்கலாம். இதற்கு கோவில் சார்பில் அஞ்சு ரூபாய் கட்டணம் வாங்குறாங்க.
கூட்ட நெரிசல் இருந்துச்சுன்னா இந்த டிக்கெட் வந்து கொடுக்க மாட்டாங்க. திருச்செந்தூரில் முருகன் சந்நிதியின் மேற்கு திசையில் ராஜகோபுரம் இருக்குங்க. முருகப்பெருமான் இத்தலத்தில் கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறாரு. பிரதான கோபுரம் சுவாமிக்கு எதிரே, அதாவது கிழக்கு திசையில தான் அமைச்சிருக்கணுங்க. ஆனால் அப்பகுதியில் கடல் இருக்கிறதுனால மேற்கில் வந்து கோபுரம் கட்டியிருக்காங்க. முருகன் மூலஸ்தானத்தின் பீடத்தை விட இக்கோபுர வாசல் உயரமாக இருப்பதால் எப்போதும் அடைக்கப்பட்டே இருக்குங்க. கந்தசஷ்டி விழாவில் முருகன் திருக்கல்யாணத்தை போது மட்டும்தான் நள்ளிரவில் ஒரு நாள் மட்டும் இந்த வாசல் திறக்கப்படுங்க. அவ்வேளையில் பக்தர்கள் உள்ளே செல்ல அனுமதி வந்து கொடுக்க மாட்டாங்க. தூண்டுகை விநாயகர் கோவில். இக்கடற்கரை கோவிலுக்கு செல்லும் பாதையின் தொடக்கத்தில் சுமார் மூன்று பர்லாங்கிற்கு முன்னாடி தூண்டுகை விநாயகர் கோவில் ஒன்று இருக்குங்க. இது சுப்பிரமணிய சுவாமி கோவிலோட உப கோவில் தாங்க. முருகன் இருக்கும் இடத்தை பக்தர்களுக்கு தூண்டி காண்பிக்கும் விதமாக விநாயகர் இருப்பதால் இந்த பேர் வந்து இந்த கோவிலுக்குங்க. இக்கோவிலில் நடைபெறும் திருவிழாக்கள் பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை, வைகாசி விசாகம், கந்தசஷ்டி. மற்ற முருகத்தலங்களில் கந்தசஷ்டி விழா ஆறு நாட்கள் தாங்க நடக்கும். சில தலங்களில் சஷ்டிக்கு மறுநாள் முருகன் திருக்கல்யாணத்தோடு சேர்த்து ஏழு நாட்கள் நடத்துவாங்க. ஆனால் திருச்செந்தூரில் கந்தசஷ்டி முதல் ஆறு நாட்கள் சஷ்டி விரதமாகவும், சூரசம்ஹாரம், ஏழாம் நாளில் முருகன் தெய்வானை திருக்கல்யாணம் அப்படின்னு சொல்லி நடந்து, அதுக்கு அடுத்ததாக அஞ்சு நாட்கள் வந்து சுவாமி திருக்கல்யாண கோலத்தில் ஊஞ்சல் சேவை அப்படின்னு மொத்தம் வந்து பன்னெண்டு நாட்கள் இங்கே நடக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, கந்தசஷ்டி விழாவின் கடைசி நாளில் தங்கள் ஊர் பெண் தெய்வானையை திருமணம் செய்ததற்காகவும், போர் முடிந்து முருகனின் உக்கரத்தை குறைக்கும் விதமாகவும் முருகன் மீது பக்தர்கள் மஞ்சள் நீரூற்றியும் விளையாடுவாங்க இங்கே. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கும்பாபிஷேகம் வரும் ஜூலை ஏழாம் தேதி வெகு சிறப்பாக நடக்க போகுதுங்க. இந்த கோவில் கும்பாபிஷேகத்துக்காக ஹெச்சிஎல் நிறுவனம் சார்பில் இரநூறு கோடியிலையும் கோவில் நிதியிலிருந்து நூறு கோடின்னு மொத்தம் முந்நூறு கோடி ரூபா திட்ட மதிப்பில் மெகா திட்ட வளாக பணிகள் நடைபெற்று வருதுங்க. திருப்பதிக்கு இணையாக பக்தர்கள் எளிதாக நீண்ட வரிசையில் வெகு நேரம் நிற்காமல் அமர்ந்து ஓய்வெடுத்து அகன்ற திரையில் படம் பார்த்து தரிசனம் செய்யும் வகையில் பொது தரிசன மண்டபம், நிர்வாக அலுவலக கட்டிடம், கலையரங்கம், பயணிகள் தங்கும் விடுதிகள் அப்படின்னு முடிவுற்ற பணிகள் சில நாட்களுக்கு முன்னாடி முதலமைச்சரால் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைக்கப்பட்டதுங்க. தொடர்ந்து மற்ற பணிகளுடன் ராஜகோபுர பணிகள், விமான தளத்தில் உள்ள மூலவர், சண்முகர், வள்ளி தெய்வானை, பெருமாள், நடராஜர் ஆகிய விமான கலசங்களில் தங்கத்தகடு பதிக்கும் பணி நிறைவு பெற்றிருக்குங்க. மெகா திட்ட வளாக பணியில் தொண்ணூறு சதவீத பணிகள் முடிவுற்றுச்சுங்க. மீதம் இருக்கிற பணிகள் வந்து கும்பாபிஷேகத்துக்கு பிறகு முடிவுறும்னு சொல்கிறாங்க. இந்த நிலையில் கும்பாபிஷேகத்துக்காக ராஜகோபுரத்தில் கீழ்ப்பகுதியில் எட்டாயிரம் சதுர அடியில் பிரம்மாண்டமாக யாகசாலை அமைக்கப்பட்டிருக்குங்க. ரெண்டாயிரம் சதுர அடியில் பக்தர்கள் அமரும் கேலரியும் அமைக்கப்பட்டிருக்குங்க.
வாய்ப்பு கிடைச்சவங்க அத்தனை பேரும் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு முருகனின் திருவருளை பெற வாழ்த்துகிறேன். நன்றி.